Hi friends, Wednesday lunch box அதுக்கப்புறம் பிரேக்ஃபாஸ்ட் நான் பார்க்கலாம் வாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா டியூஸ்டே நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பூண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை சுண்டக்காய் போட்டு வத்த குழம்பு மாதிரி ஒரு சூப்பரான காரக்குழம்பு வச்சுட்ருக்கேன். இன்னும் கொஞ்சம் வத்தி வரணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. ஆஃப் பண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு காலையில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து மறுநாள், அதாவது வெனஸ்டே அன்னைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்பு புட்டு தான் வந்து செஞ்சுருக்கேன். சூப்பராக இருக்கும். அந்த சேமியா புட்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா அது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காரக்குழம்பு பாருங்கள், இவ்வளோ திக்காக ஆகிடுச்சு பாருங்கள். இது வந்து வத்த குழம்பு அப்படிலாம் வந்து பார்த்தீங்கன்னா பூண்டு சுண்டக்காய் குழம்பு இது மாதிரி எந்த பேர் வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா எண்ணெய் நிறைய ஊற்றி செய்யும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் கிட்ட நம்ம நல்லா ஃப்ரிட்ஜில் வச்சுன்னு சாப்பிடலாம். அப்படியே வெளியில் நீங்கள் விற்கிறீங்களா டெய்லி ஒன் ஒன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட் பண்ணி ஹீட் பண்ணி வச்சுருங்க. ஸோ அப்படி வைக்கும்போது நல்லா வெளியிலே இருந்தாலும் நல்லாயிருக்கும். மணத்தக்காளி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை போட்டு ஒரு பொரியல் பண்ணியாச்சு. வத்தல் வந்து வச்சுருக்கேன், அதை தொட்டுக்கிறதுக்கும் சேர்த்து சூப்பராக இருந்தது. அந்த மணத்தக்காளி கீரை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லது. நீங்களும் வந்து ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் முட்டை ஊற்றி செஞ்சு. Okay friends, bye, thanks for வாட்சிங்.